அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் பால் கேக் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல சாஃப்டான வாயில் கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு கேக். ஆனால் அந்த கேக் பண்ணுறதுக்கு நம்ம பேக்கிங் எதுவுமே பண்ண தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெறும் அஞ்சு நிமிஷத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க. ஈஸியாக அதை எப்படி செய்யலாம்னு தான் வாங்க பார்க்கலாம். முதலாவதாக ஒரு பவுலில் நான் வந்து முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். எடுக்கிற முட்டை அதிகம் சின்ன முட்டையாக இல்லாமல் ஓரளவு பெரிய முட்டையாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ அடுத்ததாக இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். வாசனை இல்லாத எந்த ஆயில்னாலும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் மெல்ட் பண்ண பட்டர் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் சேர்க்கலாம். நெய் சேர்த்திங்களா இருந்தால் இன்னும் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதில் ஃப்ளேவருக்காக வேண்டி ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு சேர்க்குறேன். பவுடராக இருந்தால் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறேன். நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற அப்ப சோடா தான். ஸோ இது இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஜஸ்ட் இந்த முட்டை எல்லாமே கொஞ்சம் அந்த சீனியோட கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னா போதும். இப்போ நம்ம இதில் மாவை சேர்க்கணும். ஸோ இன்றைக்கி நான் இதில் சேர்க்க போகிற மாவு பார்த்திங்கன்னா ஆட்டா மா தான். நீங்கள் வந்து ஆட்டா மா சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக நான் ஆட்டா மா சேர்த்துருக்கிறேன். அண்ட் அதை மாதிரி ஆட்டா மாவில் பண்ணக்குள்ளே இன்னும் நல்ல சாஃப்டாகவும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து விரும்பினா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ ஆட்டா மாவிலிருந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து நான் இந்த மிக்ஸில் சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் இதோட இது மில்க் கேக் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஜஸ்ட் நம்ம நல்லாவே பிசைஞ்சு எடுக்கணும், அவ்வளவுதான். இதை வந்து நம்ம ஒரு டோவாக ரெடி பண்ணி எடுக்கணும். அதுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம சேர்த்து இருக்கிற முட்டையிலேயே இந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஒருவேளை ட்ரையாக இருக்குது அப்படின்னா லேசாக வந்து தண்ணியை தொளிச்சு விட்டு இதை வந்து நல்லா டோவாக்கி எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். எக்ஸ்ட்ராவாக அதிகம் தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் டோவாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது இப்போ கையில் ஒட்டாத ஒரு பதத்தில் நமக்கு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்ததும் நம்ம வந்து பரத்தி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் லேசாக இந்த மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி வச்சு நான் ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்ம வழமையாக ஒரு கேக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கேக் பேட்டர் ரெடி பண்ணி அதை பேக் பண்ணி அதுக்காக நம்ம வந்து டைம் செலவு பண்ணுவோம். ஸோ இந்த கேக் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டோவாக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சிம்பிளாக ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோவை நான் இதை மாதிரி ஓரளவு மொத்தத்தில் பரத்தி எடுத்திருக்கிறேன். ஒரு செவ்வக ஷேப்பில் தான் நான் வந்து ரோல் பண்ணி எடுத்திருக்கிறேன். அந்த மாதிரி ரோல் பண்ணால் தான் நமக்கு வந்து நீள நீளமாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாலு சைடையும் பார்த்தீங்கன்னா உங்களோட கை வச்சு லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் இது வந்து ரொம்ப மெல்லிசாவெல்லாம் தட்டிடக்கூடாது. நான் அதில் காட்டுற அதே அளவு மொத்தத்தில் இருந்தால் நல்லோம்.
இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது இதை ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி கொள்ளலாம். ஓரளவு மொத்தத்தில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூட உப்பி வரும். ஸோ அது வந்து கரெக்டாக இருக்கும். கட் பண்ணும்போது நல்ல ஷார்ப்பான கத்தியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா லேசாக அந்த ஸ்டிக்கியாக தான் இருக்கும். நம்ம கட் பண்ணும்போது அந்த ஷேப் மாறிடும். இதை மாதிரி நைஃப் வச்சுட்டு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி மெதுவாக எடுத்தீங்கன்னாலே போதும், ஷேப் மாறாமல் உங்களுக்கு கட் ஆகி வரும். நீங்கள் கட் பண்ணும்போது ஷேப் சைடில் வந்துட்டு ஈவனாக இல்லை அப்படின்னா இது வந்து உப்பி வராது. ஸோ அதனால தான் கட் பண்ணும்போது ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஒரு கப் அளவு மாவு சேர்த்து பிசைஞ்சு எடுத்ததில் பார்த்தீங்கன்னா இந்த அளவில் எனக்கு பதினஞ்சு பீசஸ் வரைக்கும் கிடச்சிருந்துச்சு. இப்போ நம்ம இதை சேர்க்கறதுக்கு ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதில் பாகு பதம் எதுவும் இல்லை. சீனி ஜஸ்ட் கரைஞ்சி வந்தாலே போதும். சீனி கரைஞ்சி இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். அவ்வளவுதான் இந்த சிரப். விரும்பினா வாசனைக்காக வேண்டி இதில் ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு நீங்கள் வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்கன்னா சீனி நல்லா மெல்ட் ஆகி இந்த தண்ணி கொதிச்சுட்டு இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க பீசஸ் எல்லாத்தையுமே இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதை ஃப்ரை பண்ணும்போது இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா மீடியம் ஹீட்டில் இருக்கணும். மீடியம் ஹீட்டில் வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணியும் எடுக்கணும். இதில் வந்து நம்ம சேர்த்திருக்கிற மாவு ஆட்டா மாவு, அதனாலேயே அதுக்கு ஒரு கலர் கொடுக்கும். ஜஸ்ட் லேசாக ஃப்ரை ஆகி வந்தாலே ஒரு கோல்டன் கலர் வந்துடும். ஆனால் உள்ளே வந்து குக் ஆகி இருக்காது. அது மாதிரி நம்ம மில்க் பவுடரும் சீனியும் சேர்த்துருக்கோம், அதனாலேயே ஒரு கலர் கொடுத்துரும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மிதமான தீயில வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் சேர்க்கும் போது கொஞ்சம் ஃப்ளட்டாக இருக்கும் இல்லையா, நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போது டபுள் சைஸில் இது உப்பி வரும். ஸோ இந்த மாதிரி வந்தால் தான் இந்த கேக் வந்து நல்லா இருக்கும். ரெண்டு சைடும் இதை மாதிரி திருப்பி போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். கேக்கில் வந்து அதிகம் வெடிப்புகள் இல்லாமல் லேசான வெடிப்புகள் வரும். அது ஃப்ரை பண்ணி அந்த டபுள் சைஸில் வரும்போது அந்த மாதிரி வருது. ஸோ அது பரவாயில்லை, ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். ரெண்டு சைடும் பர்ஃபெக்டாக இது மாதிரி ஒரு கலரில் ஃப்ரை ஆகிட்டு நீங்கள் வந்து இதில் நான் வந்து ஆட்டாமா சேர்த்துருந்தேன் இல்லையா, அதுக்கு பதிலாக ஒரு கப் அளவுக்கு கோதமாவும் சேர்க்கலாம். கோதமாக சேர்த்திங்கன்னா நல்ல கோல்டன் கலரில் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த பால் கேக் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பில் சேர்த்துருங்க. இந்த பால் கேக் எல்லாம் நல்லா சூடாக இருக்குது. அதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பும் நல்லா சூடாக இருக்குது. ரெண்டும் சூடாக இருக்கும் போது தான் ஜூஸ் எல்லாமே இந்த கேக்குக்குள்ளே இறங்கி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை மாதிரியே மிகுதியாக இருக்கிற எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி நான் உடனே இந்த சிரப்பில் சேர்த்துக்கொள்கிறேன். சிரப்பில் சேர்த்துட்டு ரொம்ப மெதுவாக இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதிகமாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் பால் கேக் வந்து உடஞ்சி போயிடும். இதை வந்து அப்படியே ஒரு தட்டையான பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இந்த சிரப்பில் ரெண்டு பக்கமும் போட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சோக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நல்ல டேஸ்டான இந்த பால் கேக் ரெடி ஆயிடும். கேக்கிட்ட அதே டெக்ஸ்சரில் தான் இருக்கும். உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக அந்த சிரப் இறங்கியிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பிரிக்கும் போதே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குண்டு. உள்ளே இருக்கிற டெக்ஸ்சர் இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே நல்ல ஜூஸியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வாயில் கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு கேக் இது. கண்டிப்பாக இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மற்றவரும் பயன்பெற மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு புதிய யூனிக்கான வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.